அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் NadiKarthi. இன்றைக்கி காலையில் நம்ம கிளம்பும் பொழுது சரியான மழையில் தான் நம்ம கிளம்பியிருக்கோம். எங்கே திரும்பினாலும் தென்னை மரங்கள், அழகான இயற்கை காட்சிகளோட ரெண்டு மாநிலங்களை இணைக்கும் பிரிக்கும் வகையில் இருக்கக்கூடிய பகுதியை கடந்து நாம் பயணம் செய்ய போகிறோம். எந்த இடத்துலேருந்து எவ்வளோ தூரம் எந்த வழியில் நம்ம பயணம் செய்கிறோம் அப்படிங்கிற எல்லா தகவலுமே நான் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காணொலியில் முழுமையாக தெரிஞ்சிக்க என்னோட நீங்களும் சேர்ந்து வாங்க பயணத்தை தொடருவோம். காலையில் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடுக்கு ட்ரெயினில் வந்து இறங்குனதுக்கப்புறம் அங்கிருந்து ஆட்டோவில் இப்போ நம்ம பாலக்காட்டிலேருந்து பொள்ளாச்சிக்கு தான் போக போகிறோம். நம்ம போகக்கூடிய பேருந்து இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து அடுத்த பிளாட்ஃபார்மில் இருக்குதுன்னு சொன்னதுனால நம்ம பேருந்து நோக்கி வந்தாச்சு. இந்த பஸ்ஸில் தான் நம்ம பயணம் தொடர போகிறோம். வாங்க பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் எல்லா விவரங்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பஸ்ஸில் ஏறியாச்சு. வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது கூட்டம் அந்தளவுக்கு இருக்கிறது தெரியல. ஆனால் உள்ளே வந்தோடனே ஓரளவுக்கு அதிகமான கூட்டம் தான் இருந்தது. எனக்கு ஃப்ரண்ட் சீட் கிடைக்கவே இல்லை. இப்போ நம்ம வந்து பயணத்தை தொடர ஆரம்பிச்சிட்டோம். காலையில் 8 மணிக்கு நம்ம பேருந்து கிளம்பிடுச்சு. கோயம்புத்தூர்லேருந்து இந்த இடம் வந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. பாலக்காடு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிறதுனால இங்கே அதிகமான மழைப்பொழிவை நம்மளால் பார்க்க முடியுது. நாம் பயணம் செய்கிற இன்றைக்கி வந்து காலையிலேருந்தே நம்ம இறங்குனதுலேருந்து நல்ல மழை தான். இப்போ வந்து எது வரைக்கும் அந்த மழை இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. வாங்க பார்க்கலாம். பயணம் செஞ்ச கொஞ்ச நேரத்துலேயே கேபினுக்கு பக்கத்தில் இருக்கிற 2 சீட்டர் பிளேஸில் நமக்கு ஒரு இடம் கிடைச்சிடுச்சு. அந்த இடத்துல நம்ம உட்காந்துட்டு நம்ம காணொலியை பதிவு செஞ்சிட்ருக்கோம். பயணம் செய்யும் பொழுது இந்த ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு இயற்கையோடு அந்த பயணம் செய்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும். நாம் பயணம் செய்யக்கூடிய இந்த நேரத்தில் ஓணம் ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கிறதுனால இந்த பேருந்தில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ நம்ம பயணம் செய்யக்கூடிய இந்த பேருந்து பழனியிலிருந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலிருந்து பாலக்காடு, அடுத்து பாலக்காடுலேருந்து பொள்ளாச்சி ரெண்டு மாநிலங்களையும் இணைக்கக்கூடிய வகையில் இந்த சேவை இருக்குது. நான் பயணம் செஞ்சிட்ருக்கிற இந்த பாலக்காட்டிலேருந்து பொள்ளாச்சி வரைக்குமே எனக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு. நான் ஃபஸ்ட் டைம் Travel பண்ணும் பொழுதே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னே சொல்லலாம். நம்ம காலையில் தொடங்கினதுலேருந்து இது வரைக்கும் மழை வந்து அதனோட வேகம் குறையவே இல்லை, நல்லா அதிகமாக பெய்யுது. எதிர்ப்புறத்தில் வரக்கூடிய வாகனங்களே வந்து கிட்டக்க வரும்பொழுது தான் என்ன வருது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அந்தளவுக்கு மழை அதிகமாக இருக்குது.
பாலக்காட்டிலேருந்து ஒரு சிறிய கிராம பகுதியை நோக்கி வந்துட்டுருக்கோம். நம்ம வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தென்னை மரங்களும் பசுமையான பகுதியெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அது காரணம் என்னென்னா, பாலக்காட்டில் பாரதப்புழா அப்படிங்கிற ஆறு ஓடுது. இதனுடைய கிளை நதியும் அதிகமாக இருக்கிறதுனால தான் இங்கே ஏரி குளம்லாம் பார்த்திங்கன்னா நீர் நிரம்பி அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாகவும் வயல்வெளியெல்லாம் பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், நான் சொன்னது மாதிரியே எந்த அளவுக்கு பசுமையாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தென்னை மரங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த பகுதியில் பரம்பிக்குளமும் நெல்லியம்பதியும் ஒரு முக்கிய சுற்றுலா பகுதியாக அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியை நாங்கள் சுற்றி பார்க்கணுன்னு எங்களுடைய பக்கெட் லிஸ்ட்டில் இருக்குது. இங்கே நாங்கள் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் இந்த இடம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காணொலியாக பதிவிடுறேன். பாலக்காட்டில் இருந்து பொள்ளாச்சி வரைக்கும் 45 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு ஒரு ஆள் டிக்கெட் ஃபேர் பார்த்திங்கன்னா 54 ரூபா ஆகுது. மான்சூன் சீசன்றது சரியாக இருக்குது. மழை இது வரைக்கும் விடாமல் நல்ல வேகமாக பெஞ்சிட்டே இருக்குது. ஆனால் நமக்கு கண்ணாடி வழியாக பார்க்கும்போது தெரியல. இந்த பகுதியில் தென்னை மரங்கள் ஒரு தோப்பு பகுதியாக மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்க வீட்டு தோட்டத்துலேயுமே தென்னை மரங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. பாலக்காட்டில் இருந்து ஒரு முக்கியமான நிறுத்தமாக இருக்கக்கூடிய கொழிஞ்சன் பாரா அப்படிங்கிற பகுதிக்கு காலையில் 8:32க்கு வந்திருக்கோம். பழனி, பொள்ளாச்சி, பாலக்காடு போகக்கூடிய மறுமார்க்கமாக வரக்கூடிய அரசு போக்குவரத்து கழகம் எதிர்ப்புறத்தில் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்ருக்கோம். அது பாலக்காடு போகிறதுக்கு தயாராக இருக்குது. இந்த பகுதியில் கேரளா மாநிலத்தினுடைய பேருந்தும் நம்ம தமிழகத்தினுடைய பேருந்தும் இருக்கிறத பார்க்க முடியுது. 5 நிமிஷம் பிரேக்குக்கு அப்புறம் நம்ம கொழிஞ்சன் பாறாலேருந்து கிளம்பிட்டோம். இங்கிருந்து பொள்ளாச்சி 23 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour travel இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் மழை அதிகமாக இருக்கிறதுனால எப்படி இருக்குன்றது என்னன்னு தெரியல. பாருங்க, மேகம் கொஞ்சம் கூட வெளுக்காமல் அப்படியே கருமேகம் எல்லா இடமும் நல்லா சூழ்ந்துருக்கிறத பார்க்க முடியுது.
இந்த பகுதியில் பயணம் செய்யும் பொழுது செமையாக இருந்ததுன்னே சொல்லலாம். சாலை வளைந்து போகும் பொழுது உயர்ந்த மரங்கள் எல்லாமே அந்த சாலை பகுதி அப்படியே மூடி ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரியும், ஏற்கனவே மழை வந்து பேஞ்சி ஒரு இருட்டான பகுதியில் பயணம் செய்யும்போது நம்ம காலையில் பயணம் செய்கிறோமா இரவில் பயணம் செய்கிறோமான்றதே தெரியல. அந்த அளவுக்கு இந்த பயணம் ஒரு செமையாக இருந்ததுன்னே சொல்லலாம். கொழிஞ்சம்பாறை அப்படிங்கிற பகுதியிலிருந்து இப்போ நம்ம 7 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே Travel பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த இடம் வந்து கோபாலபுரம். இதுதான் கேரள மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் எல்லையாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துலிருந்து தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பெயர் பலகையை பார்க்க முடியும். இதனால தான் பாலக்காட்டில் மலையாள மொழி பேசக்கூடிய மக்கள் அதிகமாக இருந்தாலும் தமிழ் மொழி பேசக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. கேரளா எல்லையை தாண்டி இப்போ நம்ம தமிழக எல்லையை நோக்கி பயணம் செய்யக்கூடிய இந்த நேரம் காலையில் 8:57 ஆகுது. இந்த கோபாலபுரம் பகுதியை கடந்து வந்த கொஞ்ச தூரத்திலேயே தமிழக எல்லை ஆரம்பிக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? இந்த பகுதியில் திருவள்ளுவர் சிலை உயர்ந்து நிற்கக்கூடிய அந்த கம்பீரமான தோற்றத்தை பார்க்க முடியுது. சாலையில் அதிகமான பேர் நடமாட்டம் இருக்கிறதுனால மழை லேசாக விட்டுருக்கு நான் நினைக்கிறேன். முக்கிய சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய பரம்பிக்குளம் இங்கிருந்து 65 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. பாலக்காட்டிலேருந்து பொள்ளாச்சிக்கு போகக்கூடிய இந்த சாலையில் நம்மளுடைய இடப்பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கிறத பார்க்க முடியுது. பொள்ளாச்சிக்கு இன்னும் ஒரு 13 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. நமக்கு பயணம் ஆரம்பித்ததுலேருந்து எல்லா இடமும் நிறைய தென்னை மரங்கள் இருக்கிறத பார்த்தோம். இருந்தாலும் பொள்ளாச்சின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தென்னை மரங்களும் தேங்காய் இதுதான் ஞாபகத்துக்கு வரும். அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே சாலையினுடைய ரெண்டு பக்கமும் மிக உயரமான தென்னை மரங்களும் குட்டை வகை தென்னை மரங்களையும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இங்கெல்லாம் வந்து மழை சாரலாக தான் இருக்குது. இருந்தாலுமே மிதமான தட்பவெப்பநிலையில் நம்ம பயணம் செய்கிறது ஒரு அழகான தருணம்.
இப்போ நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கிற இந்த சாலை மாநில நெடுஞ்சாலை 78A. இது கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலக்காடு மாவட்டத்தையும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சியும் இணைக்கக்கூடிய வகையில் இந்த சாலை அமைஞ்சிருக்கு. இந்த சாலையினுடைய நீளம் மொத்தம் 15.8 கிலோமீட்டர் தூரத்தை கவர் பண்ணுது. இந்த மாநில நெடுஞ்சாலை SH 78A 4 வழி சாலையாக அமைஞ்சிருக்கு. நாம் இப்போ பொள்ளாச்சியை நெருங்கி வந்துட்டோம். இப்போ வரக்கூடிய சர்க்கிளில் ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி நம்ம டாப் ஸ்லிப் ஆனைமலைக்கு போக முடியும். நம்ம சொந்த வாகனத்தில் வரும்பொழுது பொள்ளாச்சிக்கு ஊருக்குள்ளர வராமல் இந்த வழித்தடம் வழியாக நம்ம போகலாம். இங்கே பாருங்களேன், கண்ணு கெட்டின தூரம் வரைக்குமே தென்னை மரங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. நம்ம ரொம்ப கிட்டக பொள்ளாச்சியை நோக்கி வந்துட்டோம். இந்த இடத்துலலாம் மழை இல்லை. ஒருவேளை நைட்டு மழை பெஞ்சிருக்குமா என்னென்னு தெரியல, ஈரமும் இருக்குது. நம்ம பேருந்து நிலையத்துக்கிட்டக வந்துட்டோம். எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். பொள்ளாச்சிக்கு வரும்பொழுது காலையில் 9:30. அப்படியே உங்களுக்கு நான் ரைட் ஹேண்ட் சைட் காமிக்கிறேன். இதுதான் பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையம். இந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய பழைய பேருந்து நிலையத்தை பார்த்துட்ருக்கோம். இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு நம்ம பயணம் செய்ய முடியும். மினி கோடம்பாக்கம் சொல்லக்கூடிய பொள்ளாச்சிக்கு நம்ம சேஃபாக வந்து இறங்கியாச்சுங்க. இங்கிருந்து நாங்கள் வால்பாறைக்கு போன விவரங்கள் எல்லாமே நான் வால்பாறை செவன்த் ஹெவன் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் என் கார்ட்லேயும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நாம் வந்த பேருந்து இதுக்கு அடுத்த பிளாட்ஃபார்மில் நின்றுட்டுருக்கு. இதுதான் அது. இங்கிருந்து மறுபடியும் அது பாலக்காடு போக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம புதிய பேருந்து நிலையத்தில் வந்து இறங்குனதுக்கப்புறம் இங்கிருந்து நம்ம வால்பாறைக்கு தான் போக போகிறோம். அந்த பேருந்து வரக்கூடிய இடத்துல நின்றுட்டுருக்கோம். தஞ்சாவூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு வந்த விவரத்தையும் கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடுக்கு வந்த ட்ரெயின் விவரங்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதை மாதிரி தொடர்ச்சியான வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கிங்க. அப்போ நான் அடுத்தது போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் ஒரு அழகான பதிவில் சந்திக்கவிருப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.